காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 7 பகுதி 16. நிகழ்கால இழிநிலை. இக்காலத்தில் அதிலும் சுதந்திரம் என்பதாக ஒன்று வந்திருப்பதாக சொல்லப்படும் காலத்திற்குள் தான் ஹிருதயத்தை அடியோடு புறக்கணித்துவிட்டு மூளைக்கு மட்டும் சரக்கு ஏற்றுகிறதே கல்வி முறை என்று ஆகிவிட்டது. சுதந்திரத்திற்கு முந்தி வெள்ளைக்காரர்கள் நடத்தி வந்த கல்வி திட்டம் நம்முடைய வாழ்முறையை பாழ்படுத்தி அவர்களுக்கு அடிமை வர்க்கமாகவே நம்மை ஆக்குகிற உத்தேசத்துடன், ஆனாலும் அப்படி தெரியாமல் ஏதோ நம்மை ரொம்ப முன்னேற்றி விடுகிற ஒன்றாக அவர்களால் மிகவும் தந்திரமாக வகுக்கப்பட்டிருந்தது. அவர்கள் ஆட்சி முடிந்து ஸ்வராஜ்யம் வந்த பின் அந்த முறை மாற வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். மாறவும் மாறிற்று. எப்படி என்றால் முன்னை விட மோசமான கல்வி முறையாக. இதில் கல்வியும் இல்லை, முறையும் இல்லை. ஏன் நிஜமாகவே மூளைக்காவது சரக்கு ஏற்றுகிறார்களா என்றால் அதுவும் கேள்வியாகத்தான் இருக்கிறது. யோக்கியதா அம்சம் என்பதை பின்னுக்கு தள்ளி ஜாதி, பணபலம், மிரட்டல் என்கிறவற்றை வைத்து கல்வி பட்டம் என்றால் வேற எப்படி இருக்கும்? லஞ்சத்தை லஞ்சம் என்ற அசல் ரூபத்திலும் டொனேஷன் என்ற பெயரிலும் கொடுத்து அட்மிஷன் பெறுவது, பாஸ் போட பண்ணுவது, மிரட்டி உருட்டியும் கூட பாஸ் போட பண்ணுவது, இப்படி மாணவன் பண்ணுவதற்கு வாத்தியார்களும் மேனேஜ்மெண்ட்டும் இடம் கொடுத்து சலாம் போடுவது, போதாக்குறைக்கு கவர்மெண்டே வேறு பண்ணுகிற பட்சபாதம். எந்த வரம்பில் நின்றால் முறை என்கிறதை யோசித்து பார்க்காமல் ஓட்டை பற்றியே யோசனை பண்ணிக்கொண்டு நாளுக்கு நாள் ஜாஸ்தியாக்கி கொண்டிருக்கும் ரிசர்வேஷன் என்று ஏற்பட்டிருப்பதை பார்க்கும்போது இந்த தேசத்தில் தர்ம நியாயமான கல்வி முறை நடக்கிறதா நடக்குமா என்பதே கேள்வியாய் இருக்கிறது. குரு சிஷ்யர் என்று ஒவ்வொன்றுக்கும் எத்தனையோ லட்சணங்கள் யோக்கியதாம்சங்கள் கொடுத்து ஏற்பட்டிருக்கும் பெயர்களுக்கும் தற்போது பெருகி வரும் டீச்சர்கள் ஸ்டூடெண்ட்டுகள் இருக்கிற விதத்திற்கும் எங்கேவுக்கு எங்கேயோவோ இருக்கிறது. நெடுங்காலமாக இருந்து வந்த ஒரு உன்னதமான கலாச்சாரம் இப்படி பிராண ஆபத்தாக அரிப்பட்டு கொண்டே போய் தேசத்தின் வருங்கால பிரஜைகளை நல்லவர்களாக்குவதற்கு எந்த ஏற்பாடுமே இல்லாத போது அதை சீர்படுத்த வேண்டும் என்ற பிரக்ஞையே அரசாங்கத்திற்கு இருக்கிறதாக தெரியாததுதான் எல்லாவற்றையும் விட ரொம்பவும் கவலை தருவதாக இருக்கிறது. ராஜாங்கத்திற்கு தில்லியில் இருப்பது ஸ்டேட்டுகளில் இருக்கிறவை எல்லாவற்றுக்கும் தான் திரும்பின பக்கமெல்லாம் பிரச்சனையாய் இருக்கிறது என்பதும் வாஸ்தவம்தான். இருந்தாலும் வருங்காலத்திற்கே விதை முதல் கல்விதானே, அதற்கு ப்ரையாரிட்டி தந்து சரி பண்ண வேண்டுமோ வேண்டாமோ? அப்படிக்கில்லாமல் இருக்கிறதும் இன்னும் சீர்கெட்டு போக பண்ணி கொண்டிருக்கிறார்களே என்றுதான் ரொம்ப கவலையாய் இருக்கிறது. உங்களையும் கவலைப்படுத்துவது தவிர இந்த பேச்சால் ஏதாவது பிரயோஜனம் உண்டா தெரியவில்லை. தற்கால சாந்தியாகவாவது நம் கவலையை போக்கிக் கொள்ள இதுவரை பார்த்த பூர்வீகர்கள் கதைக்கே தான் போகணும் போகணும் என்கிறேனே தவிர பழங்கதையை பேசினால் மட்டும் போதுமா?
கண்முன் நடக்கிறதற்கு நமக்கு தெரிந்த நல்ல வழியை சொல்லாமல் இருக்கலாமா என்றும் தோன்றுகிறது. அதனால் இக்கால ஆசிரியர்மார்களுக்கே அப்பீல் செய்து கொண்டு பார்க்கிறேன். அவர்கள் தானே தற்காலத்திலும் தங்கள் ஜீவனோபாயமாகவே கல்வியை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள். வேற வேலை கிடைக்கவில்லை என்பதனால் இதற்கு வந்ததாக இல்லாமல் வருங்கால பிரஜைகளின் அறிவை மேம்படுத்தும் கல்வி என்ற உத்தமமான தொழில் தங்களுக்கு வாய்த்திருப்பதன் பெருமையை அருமையை அவர்கள் உணர்ந்து ஆசிரிய தொழிலை ஒரு ஆராதனையாக ஆற்ற வேண்டும். அதோடு இவ்வளவு நேரம் சொன்னது போல் நிஜமான கல்வி என்பது அறிவை மாத்திரம் அபிவிருத்தி செய்வதோடு நின்று விடாமல் சத்குண அபிவிருத்திக்கும் வழி செய்ய வேண்டும் என்று அவர்கள் உணர வேண்டும். இந்த இரண்டுக்கும் தாங்களே பொறுப்பு என்று மனசார பொறுப்பெடுத்து கொள்ள வேண்டும். கல்வித்தரம் குறையாமல் காப்பாற்றுகிற ரக்ஷையாக அவர்களே இருக்க வேண்டும். அந்த தரம் பாடத்திட்டத்தோடு முடிந்துவிடும் விஷயமில்லை. வாழ்க்கையில் சத்குணமுள்ள சத்பிரஜைகளை உண்டாக்க வழி செய்தாலே கல்வியானது நிஜமான தரத்தை பெற்றதாகும். குருகுல வாசம் மாதிரி இந்த ஆசிரியர்கள் சதா காலமும் மாணவர்களை கூட வைத்துக்கொண்டு வாழவில்லை. ஆனால் கூட வைத்துக்கொண்டு வாழும்போதுதான் ஒருவர் தன்னுடைய வாழ்க்கை உதாரணத்தால் மாணவர்களின் குண அபிவிருத்திக்கு வழிகாட்ட வேண்டும் என்றும், பள்ளி நேரம் அதில் பீரியடுகள் என்றும் நடைமுறை இருந்து அப்படி டீச் பண்ணும்போது அறிவுக்கு மட்டுமேயான வெறும் பாடத்தை மட்டும் சொல்லிக் கொடுப்பதற்கு அதிகமாக குண அபிவிருத்தி விஷயத்தை எடுத்து போட்டுக் கொள்வதற்கில்லை என்றும் தீர்மானித்துவிடக்கூடாது. குருவின் கூடவே வாழும்போது மாணவர் பெறுகிற வாழ்க்கை உதாரணம் ரொம்பவும் கூடுதலானதுதான், ஆக்ஷேபனையே இல்லை. அதனால் ஸ்கூல் நேரத்தில் மட்டும் மாணவர்கள் பழகும் பல ஆசிரியர்களின் வாழ்க்கை உதாரணம் அவர்களை டச்சே பண்ணாது என்று அர்த்தமில்லை. இளம் உள்ளங்களில் தங்களுடன் கொஞ்சமோ நஞ்சமோ எவ்வளவு பழகுகிறார்கள், ஆனாலும் அவர்களின் தரத்தை பொறுத்து நல்ல முறையிலோ கெட்ட முறையிலோ ஒவ்வொரு அளவுக்கு இம்ப்ரெஷன் பதிந்து அந்த இன்ஃப்ளூயன்ஸில் பசங்களும் அதே வழியில் தாங்களும் போக தூண்டுதல் பெறுவார்கள். இக்கால ஆசிரியர்கள் பாடம் சொல்லிக் கொடுக்கும் போதும் மாணவர்கள் பாடத்தை மாத்திரமின்றி பாடம் சொல்லிக் கொடுக்கிற ஆசிரியரையும் தான் கவனிக்கிறார்கள். பாடம் அவர்கள் மனசில் பதிகிற மாதிரிதான் அந்த ஆசிரியரின் நடத்தையும் பதிகிறது. பாடத்தை கவனிக்காமலும் அது மனசில் பதியாமலும் போகிற மந்தமான மாணவனும் கூட ஆசிரியரின் நடத்தையை கவனிப்பான். அது அவன் மனசில் பதியும். அப்படி மாணவர்களுக்கு பதிவது அவர்களை நற்குண நல் ஒழுக்கங்களில் கொண்டு விட வேண்டும். அந்த ரீதியில் நாம் உத்தமமாக வாழ வேண்டும். இல்லாவிட்டால் நமக்கு ஜீவனோபாயம் தருகிற அந்த மாணவ ஜீவர்களுக்கு தாங்கள் துரோகம் செய்ததாகிவிடும் என்கிற அளவுக்கு ஆசிரியர்மார்கள் ஆழமாக கருத வேண்டும். வாழ்க்கை உதாரணம் என்ற முக்கியமான அம்சம் ஒரு பக்கம் இருக்கட்டும், பாடம் போதிப்பது என்றே வருகிற அம்சத்திலும் ஆசிரியர்கள் ஏனாதானோ என்று இல்லாமல் அந்தரங்க பூர்வமாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். பள்ளிக்கூடத்தில் ஏனாதானோ என்று டீச் பண்ணிவிட்டு அதனாலேயே பசங்கள் தங்களிடம் டியூஷன் வைத்துக் கொள்ளும்படி செய்து தங்களுடைய சம்பாத்தியத்தை விருத்தி செய்து கொள்ள ஒரு ஆசிரியர் எண்ணினாரானால் அதை போன்ற தர்ம விருத்தமான பாபம் இன்னொன்று இல்லை. புண்ணியவசத்தால் கிடைத்திருக்கும் டீச்சிங் வேலையை இப்படி பாபகரமாக பண்ணிக்கொள்ளலாமா? அந்த மாதிரி நினைப்பதற்கே அவர்கள் பயப்பட வேண்டும். மற்ற தொழில்களுக்கு போகிறவர்கள் தாங்கள் படித்த படிப்பை உபாயமாக கொண்டு அந்த தொழிலை ஆற்றுகிறார்கள். அநேக உத்தியோகங்களில் இருப்பவர்கள் செய்யும் தொழில்களில் அவர்கள் படித்த படிப்பு நிறையவோ கொஞ்சமோ அப்ளை ஆகிறது. அதோடு சரி. படித்த படிப்பு கொஞ்சம் கூட பிரயோஜனம் ஆகாத உத்தியோகங்களிலும் பலர் இருக்கிறார்கள். பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படித்துவிட்டு ஏஜி செல் ஆபீஸில் கிளார்க் என்றால் இப்படியெல்லாம் இல்லாமல் படித்த படிப்பு அப்புறம் செய்யும் தொழிலுக்கு உபாயமாய் இருக்கிறது என்பதற்கும் மேலே அந்த படிப்பே மூலதனமாக இருப்பது ஆசிரிய தொழிலில்தான். தாங்கள் மாணவர்களாக இருந்தபோது படித்த படிப்பையே ஆசிரிய தொழிலில் அப்புறம் அவர்கள் தங்களுடைய மாணவர்களுக்கு டீச் பண்ணுகிறார்கள். அவர்கள் ஒரு பக்கம் கற்றுக் கொடுப்பவர்களாக இருந்து கொண்டே மறுபக்கம் கற்போராகவும் ஏற்கனவே படித்ததையே திரும்ப திரும்ப படித்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி திரும்ப திரும்ப அதே பாடங்களை அவர்கள் டீச் பண்ணுவதால் அந்த பாடங்களிலே அவர்கள் முழு கருத்தும் செலுத்தினால் அவர்களுக்கே பழைய பாடங்களிலிருந்து புது புது விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்கும். முக்கியமாக மேல் படிப்பில் இந்த மாதிரி நடக்கும். இது மேலே மேலே ரெஃபரன்ஸுகள் பார்த்து பாடங்களுக்கு மெருகேற்றிக் கொள்ள உதவும். புத்திசாலி மாணவர்கள் கேட்கிற கேள்விகளும் இப்படியே ஆசிரியர் சப்ஜெக்டை மேலும் ஆழமாக துருவி பார்த்து தெரிந்து கொள்ள உபகாரம் செய்யும். டீச்சர்களை மாஸ்டர் என்று சொல்கிறோமே, அது நிஜமாகவே பொருந்தும்படி அவர்கள் சப்ஜெக்டில் மாஸ்டரி பெற்றுவிடுவார்கள். அப்படிப்பட்டவர்கள்தான் நன்றாக தெளிவாக டீச் பண்ணி விஷயத்தை மாணவர்களுக்குள்ளே ஆழமாக இறக்க முடியும். ஒரு கதை சொல்வார்கள். பௌராணிகர் ஒருவர் ராஜாவிடம் போய் பாகவதம் சொல்வதாக சொன்னாராம். அதை கேட்ட ராஜாவுக்கு அவர் எப்போது ராஜ மரியாதைக்கும் சம்பாவனைக்கும் ஆசைப்பட்டு வந்திருக்கிறாரோ அப்போதே அவர் பாகவதத்தை புத்தியால் தான் படித்திருக்கிறாரே அன்றி ஹிருதயத்தால் படித்து பக்தி ஞான வைராக்கியங்களை பெறவில்லை என்று புரிந்துவிட்டது. அந்த மாதிரி புஸ்தக விஷயத்தில் உட்கருத்தில் ஊறாதவர் சொல்லி கேட்டால் கேட்கிற பேருக்கு பூர்ணமான பிரயோஜனம் கிடைக்காதே என்று பார்த்தான். ஆகையினால் வந்த பிராமணருக்கு ஏதோ ஒரு சம்பாவனையை பண்ணிவிட்டு இன்னொரு தடவை படித்து பார்த்துவிட்டு வந்து அப்புறம் உபன்யாசம் பண்ணுங்கள் என்றான். பௌராணிகருக்கு அவன் ஏன் அப்படி சொல்கிறான் என்று புரியவில்லை. ஆனாலும் ராஜா ஆக்ஞை என்பதனாலும் அதை நிறைவேற்றினால் நிரம்ப கௌரவம் திரவியம் எல்லாம் கிடைக்குமே என்பதாலும் அவரும் ராஜா சொன்ன மாதிரி திரும்பி போய் இன்னொரு தடவை பாகவதத்தை நுணுக்கமாக படித்துவிட்டு அவனிடம் வந்தார். இப்போதும் முன்மாதிரியே அவன் அவருக்கு ஒரு சம்பாவனையை பண்ணி இன்னொரு தடவை படித்துவிட்டு வாரும் என்று சொன்னான். அவரும் அதே மாதிரி பண்ணினார். ராஜா பழைய பல்லவியையே பாடினான். பௌராணிகரும் முன்போலவே அதற்கு அனுபல்லவி பாடினார்.
இப்படியே அந்த 2-3 தடவை மட்டுமில்லை, 20 தடவை ராஜா அவரை மறுபடி படித்துவிட்டு வரும்படி அனுப்பி வைத்து அவரும் அப்படியே பண்ணினார். 21வது தடவையும் ராஜா தன் பல்லவியை பாடினான். ஆனால் இந்த தடவை அவர் அதற்கேற்க அனுபல்லவி பாடவில்லை. ரொம்ப நாள் ஆகியும் அவர் வராததால் ராஜா என்ன ஏது என்று பார்த்து வருவதற்காக அவர் கிரகத்துக்கு ஆள் அனுப்பினான். போன ஆள் திரும்பி வந்து இந்த தடவை அவர் பாகவதம் பாராயணம் பண்ணியவுடன் அவருக்கு பக்தி ஞான வைராகியங்கள் வந்துவிட்டதாம். ராஜாவுமாச்சு ராஜசதசுமாச்சு வீடுமாச்சு வீட்டு மனுஷாளுமாச்சு என்று விரக்தியாக சொல்லிக்கொண்டு பகவத் அனுபவம் பெற வேண்டும் என்ற தாபத்தோடு காட்டுக்கு போய்விட்டாராம் என்றான். ராஜாவுக்கு திருப்தி ஆயிற்று. இப்போது பௌராணிகர் பாகவதத்தின் ஸ்பிரிட்டில் ஊறிவிட்டார். இப்போதே அவருக்கு பாகவதம் சொல்ல தக்க பக்குவம் வந்திருக்கிறது. அப்படிப்பட்டவர் சொல்லி கேட்டால்தான் கேட்கிற பேருக்கும் பிரயோஜனம் கிடைக்குமாதலால் இப்போது அவரை தேடி கொண்டு வந்து தானே போய் சிரவணம் செய்ய வேண்டும் என்று ராஜா தீர்மானித்தான். அந்தப்படியே காட்டுக்கு போனான். தான் தேடி தேடி போன ராஜா தன்னை தேடி கொண்டு வந்திருப்பதையும் ஒரு பொருட்டாக பௌராணிகர் நினைக்காமல் பகவத் சிந்தனையிலேயேதான் இருந்தார். ராஜா அவரை நமஸ்கரித்து பாகவதம் உபதேசம் பண்ணுமாறு பிரார்த்தித்தான். தன்னை இப்படி பகவத் பரமாக திருப்பிவிட்ட உபகாரி அவன்தானே என்பதால் அவரும் நன்றியோடும் அருளோடும் அவன் மனசிலே நன்றாக இறங்குகிற முறையில் அவனுக்கு பாகவதம் சொன்னார். இப்படி கதை. இங்கே ஸ்ரீசரணர்கள் சிரித்துக் கொள்கிறார். அந்த பௌராணிகர் தம்முடைய சப்ஜெக்டான புராணத்தை படித்து அதன் ஸ்பிரிட் என்கிற உட்கருத்திலேயே தோய்ந்த போது பௌராணிக தொழிலையே விட்டுவிட்ட மாதிரி ஆசிரியர்களும் தங்கள் சப்ஜெக்டை ஆழ்ந்து படித்து டீச்சிங் ஜாபையே விட்டுவிட வேண்டும் என்ற அர்த்தத்தில் இந்த கதையை நான் சொல்லவில்லை. மீண்டும் நெடுநேரம் சிரிக்கிறார் ஸ்ரீசரணர்கள். சொல்கிறவர் சொல்லும் விஷயத்தின் உட்கருத்தை புரிந்து கொண்டு சொன்னால்தான் கேட்கிறவரின் மனசிலும் அது நன்றாக புகுந்து பூர்ண பிரயோஜனத்தை கொடுக்கும் என்று ராஜா நினைத்தானே, அதை ஆசிரியர்களுக்கெல்லாம் அண்டர்லைன் பண்ணி காட்டுவதற்காகவே சொன்னேன். பௌராணிகர் ஆழ்ந்து பாராயணம் பண்ணியது பக்தி ஞான புஸ்தகமாய் இருந்ததால் அவர் தொழிலை விட்டார். ஆசிரியர்கள் படிக்கிற புஸ்தகங்கள் அப்படி இல்லையே. மத போதனையாக டீச் பண்ணுவதாக இருந்தால் கூட அந்த அளவுக்கு தீவிரமாக சாதாரண நிலையில் இருக்கப்பட்ட நாமெல்லாம் போய்விட மாட்டோம். படிக்க படிக்க புத்தியாலேயே மேலும் மேலும் நன்றாக தெரிந்து கொள்வதோடு ஹிருதயத்தாலும் ஒரு அளவுக்கு கணிசமான அளவுக்கே தெரிந்து கொண்டு அப்படி தெரிந்து கொண்டதை கேட்பவருக்குள்ளேயும் நன்றாக இறக்குகிற சக்தியை சம்பாதித்துக் கொள்வதோடு நாமெல்லாம் நின்று விடுவோம். அதுவே போதும், அதுவே பெருசு. இதற்கு மேல் எதிர்பார்ப்பதற்கில்லை.
மொத்தத்தில் விஷயம், பசங்கள் மட்டும்தான் பாடத்தை பக்தி சிரத்தையுடன் படிக்க வேண்டும் என்றில்லை. வாத்தியார்மார்களும் பழைய பாடத்தையே எத்தனை தடவை திரும்ப திரும்ப படித்து சொல்லிக் கொடுத்தாலும் அந்த காரியத்தை பக்தி சிரத்தையுடன் செய்து சொல்கிற விஷயத்தின் உட்கருத்தை தாங்களும் நன்றாக புரிந்து கொண்டு கேட்கிற மாணவர்களுக்கும் நன்றாக புரிய பண்ண வேண்டும். இதிலே திரும்ப திரும்ப படிப்பதால் வாத்தியார்மார்களே புதிது புதிதாக தெரிந்து கொள்வதற்கு காலேஜ் மாதிரியான மேல் படிப்பு கட்டத்திலேயே ஜாஸ்தி ஸ்கோப் உண்டு. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், ஆசிரியர்கள் தாங்கள் பெற்ற அறிவையெல்லாம் மாணவர்களுக்கும் ஊட்டத்தான் பாடுபட வேண்டும் என்றாலும் அதில் ஒரு ஜாக்கிரதை இருக்க வேண்டும். பசங்களுக்கு விஷயங்களை எடுத்து சொல்லி அது அவர்களுக்கு உள்ளே போகும்படி பண்ணுகிற காரியத்தில் ரொம்பவும் பொறுமையும் நிதானமும் வேண்டும். பதட்டமும் அவசரமும் கூடவே கூடாது. தெரிந்ததையெல்லாம் வத வதவென்று பசங்களின் மூளையிலே திணிக்க பார்த்தால் ஒன்றுமே உள்ளே இறங்காமல் எல்லாமே பிதுங்கிக் கொண்டு வெளியில் வழிந்துதான் விடும். இங்கே ஆசிரியர்கள் எல்லாம் உண்டியின் உதாரணத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். நம் கை நிறைய பை நிறைய காசு இருந்தாலும் உண்டியில் அப்படியே கொட்டிவிட முடியுமா? அதில் உள்ள சின்ன துவாரத்தின் வழியாக ஒவ்வொரு காசாகத்தானே போட வேண்டும். முதலில் போட்டது சிக்காமல் உள்ளே போய்விட்ட அப்புறம் அதுவாக போகாவிட்டால் உண்டியை குலுக்கி அதை போக பண்ணிய அப்புறம் தானே அடுத்த காசை போட வேண்டும். அப்படித்தான் ஒவ்வொரு விஷயத்தின் ஒவ்வொரு அம்சத்தையும் ஒவ்வொன்றாக மாணவர்களுக்கு எடுத்துச் சொல்லி அவர்களுடைய அறிவுக்குள்ளே செலுத்த வேண்டும். சொன்ன ஒவ்வொரு அம்சமும் சிக்காமல் அவர்களுக்குள்ளே போய்விட்டதா என்பதை கேள்வி கேட்டு நிச்சயப்படுத்தி கொண்டு அப்புறமே அடுத்த அம்சத்துக்கு போக வேண்டும். ஒன்று உள்ளே போகவில்லை என்றால் நிதானம் இழக்காமல் கோபப்படாமல் மாறாக அவர்களுக்கு உற்சாகமூட்டுகிற வகையில் மறுபடியும் தெளிவாக எடுத்து சொல்லி உள்ளே போக பண்ண வேண்டும். அப்புறம் அடுத்த அம்சம். மந்த புத்தி பசங்களுக்கு கற்றுக் கொடுப்பது சிரமம்தான், ஒப்புக்கொள்கிறேன். ஆனாலும் ஆசிரியர்மார்கள் தாங்கள் மேற்கொண்டிருக்கிற இந்த தொழில் வித்யாதானம் என்கிற புண்ணியமான சேவை. இதனால் தான் இளம் பிராயத்தினர் உரியபடி மனிதர்களாக உருவாகிறார்கள். தேசத்தின் லோகத்தின் எதிர்கால க்ஷேமமே இதைத்தான் சார்ந்திருக்கிறது என்பதை ரியலைஸ் பண்ணிவிட்டால் தொழிலில் உள்ள சிரமங்களை சிரமமாகவே நினைக்க மாட்டார்கள். பொறுமையையும் பிரியத்தையும் ஒருபோதும் கைவிடாமல் இருப்பார்கள். எதிர்காலத்தை உருவாக்கப் போகிறவர்களை உருவாக்குவதில் ஒரு முக்கியமான பங்கு ஆசிரியர்களுக்கே இருப்பதால் தான் இதையெல்லாம் சொன்னேன். எதிர்காலம் ஒரு பக்கம் இருக்க, தற்காலத்தில் கல்வி திட்டம் என்பது அறிவு, குணம் ஆகிய இரண்டிலும் தரமானதாக அமைவதற்கும் அவர்கள்தான் போராட வேண்டும் என்பதில் ஆரம்பித்தேன். பழங்காலத்தில் அப்படிப்பட்ட தரமான கல்வி திட்டமே நடைமுறையில் இருந்ததைத்தான் முக்கியமாக சொல்லிக் கொண்டிருந்தேன்.